இந்த ஃபார்ம் ஆரம்பித்து 6 மாதங்கள் ஆகுது. உழவர் பெருநாள் அன்னைக்கு ஆரம்பித்தோம். So successfully running 6 months. இந்த பண்ணையோட நோக்கம் என்னென்னா, அதாவது நாட்டின கால்நடைகளை வந்து பராமரித்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான். நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, நாய்கள், ராஜபாளையம் இருக்குது, இது போக நாட்டு ஆடுகள், சிறுவிடை கோழிகள், இதுதான் நம்ம இப்போதைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல்லுயிர் ஓம்புதல் மண், மிருகம், மனிதன், இதுதான் வந்து இதோட கான்செப்ட். இதே ஈகோ சிஸ்டத்தில் தான் கொண்டு போகணும் கடைசி வரைக்கும் அப்படின்றது தான். வணக்கம், என்னோட பேர் ராஜ்மோகன், பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கேன். நம்ம ஃபார்மோட நேம் என்னென்னா பல்லுயிரியம் சஸ்டைனபிள் ஃபார்ம்ஸ். பல்லுயிரியம் தற்சார்பு விவசாயம் தான் வந்து இதோட நோக்கம். இந்த பண்ணையோட நோக்கம் என்னென்னா, அதாவது நாட்டின கால்நடைகளை வந்து பராமரித்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான். நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, நாய்கள், ராஜபாளையம் இருக்குது, இது போக நாட்டு ஆடுகள், சிறுவிடை கோழிகள், இதுதான் நம்ம இப்போதைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபார்ம் ஆரம்பித்து 6 மாதங்கள் ஆகுது. உழவர் பெருநாள் அன்னைக்கு ஆரம்பித்தோம். So successfully running 6 months. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட லிட்டர்மெண்ட்ஸ் இருக்குது, ராஜபாளையம் லிட்டர்மெண்ட். ஃபார்மோட நோக்கம் என்னென்னா வந்து பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்றது தான் இதோட நோக்கம். பல்லுயிர் ஓம்புதல் மண், மிருகம், மனிதன், இதுதான் வந்து இதோட கான்செப்ட். இதே ஈகோ சிஸ்டத்தில் தான் கொண்டு போகணும் கடைசி வரைக்கும் அப்படின்றது தான். நம்மக்கிட்ட முத முதல்ல இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நாய்கள் தான். ஸோ ஒரு 4 வருஷமாக வந்து நம்ம இந்த டாக் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். பியூர்லி ராஜபாளையம் மட்டும்தான் நான் பண்ணுறது. ஸோ அதில் எதுவும் கிராஸ் பீட் வரக்கூடாது, பியூரிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இது பண்ணுறது. மோர் ஓவர் எனக்கு சூட்டான டாக் வந்து பார்த்திங்கன்னா இது basically war dogs and one man dog. So அதனால் நம்ம ராஜபாளையம் மட்டும்தான் பண்ணுறோம். Dog kennel ஆன் ப்ரொஃபஷன் பார்த்தீங்க அப்படின்னா 6 months தான். பட் ஆனால் by for studying service and வந்து ப்ரீடிங் வந்து நம்ம 4 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒருங்கிணைந்த கால்நடை பண்ணையம், பல்லுயிரினாலே அதுதான் மீனிங். ஆக்சுவலாக வந்து ஒன்று சார்ந்து ஒன்று இருக்கும். இப்போ எனக்கு chicken வந்து டாக் சாப்பிடும், அதே மாதிரி கோட்டியும் சாப்பிடும், அதே மாதிரி மனுஷனும் அதை சாப்பிடுவான். இதுதான் வந்து எங்களோட ecosystem life cycle. So dog எல்லா கால்நடைகளும் இருக்கணும் ஃபார்மில் அப்படின்றது என்னுடைய ரொம்ப நாள் ஒரு 12 வருஷ கனவு. ஸோ அதனால் வந்து டாக்லேருந்து அப்படியே அவங்கள பேஸாக ஆரம்பித்தது தான் வந்து கோழிகள். கோழிகள்னால் நம்ம நாட்டின கோழிகள் மட்டும்தான் வச்சுக்கணும், நாட்டின கால்நடை மட்டும்தான் வச்சுக்கணும். நாய்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 4 மேலு 2 ஃபீமேல் இருக்குது. ஆடுகள்னு பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜுன்றதுனால வந்து நான் 2 தான் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அது இப்போ என்கிட்ட 2 குட்டி போட்டு அது அவங்களுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படி வளர்றாங்கன்றதை நான் அப்சர்வ் பண்ணி லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது போக நம்மக்கிட்ட சிறுவிடை கோழிகள் நான் வந்து ஒரு மாத குஞ்சுகளாக வாங்கினேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 6 மாதம் 5 மாதம் ஆகுது முட்டை வைக்கிறாங்க. அதுலேருந்து இப்போ இன்னொரு 10 நாளில் வந்து குஞ்சு பொரிப்பாங்க. ஸோ இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிறது. சிறுவிடை கோழியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அது நம்மளுக்கு கூவுற ஸ்டேஜே வந்து உங்களுக்கு 5 மாதத்துலேருந்து 6 மாதம் தான் ஆகும். அதே மாதிரி அதோட எக் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கோழி ஒரு வருஷத்தில் 180லேருந்து 200 தான் போடும். ஸோ அது உங்களுக்கு வந்து ஸ்லோவாக தான் வந்து இருக்கும் க்ரோத் வந்து. ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட் பேட்ச் ஆக்சுவலாக. சேவல்கள் எல்லாம் வந்து இறைச்சிக்கு கொடுக்கணும். அதாவது வந்து ஆர்கானிக் ஃபுட்டு வந்து எல்லாருக்குமே கிடைக்குது. பட் ஆர்கானிக் மீட் வந்து வில்லேஜ் ஸ்டைலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து கிடைக்கும். ஸோ அந்த நம்ம இருக்கிற லோக்கல் பக்கத்தில் இருக்கிற சிட்டிஸ் சென்னை, பாண்டிச்சேரி இவங்களுக்கெல்லாம் வந்து ஆர்கானிக் மீட் வந்து சப்ளை பண்ணணுன்றது தான் எக்காகவும் சரி மீட்டாகவும் சரி. செமி இன்டென்சிவ், அதாவது உள்ளே அடைச்சி வைக்கிறதுன்றது பேர் வந்து இன்டென்சிவ். அதாவது வந்து பாதி மேய்ச்சல் பாதி நம்ம ஃபுட்டு வச்சு வளர்க்குறது பேர் வந்து செமி இன்டென்சிவ்னுவாங்க. இப்போ நாய் இருக்குன்னா நான் அத்தனை வச்சுருக்கேன்னா எனக்கு அதை பற்றி ஒரு புரிதல் இருக்குது. அவங்க எந்த டைமில் என்ன சாப்பிடுவாங்க, அவங்க என்ன என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, அதை எப்போ என்ன பண்ணுவாங்கன்றது நம்மளால் கணிக்க முடியும். ஆடு வந்து எனக்கு ரொம்ப புதுசு. ஸோ நான் ஒரு 4 மாத காலமாக அதை நான் 2 சினையாக வாங்கிட்டு வந்தேன். இப்போ அவங்க குட்டி போட்டு இதோ இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் 2.5 மாதம் குட்டிகள் நம்மக்கிட்ட இருக்கவங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எப்போ சாப்பிடுவாங்க, என்ன சாப்பிட்றாங்க, எவ்வளோ நாள் மேய்ச்சல் வச்சா வந்து வெயிட் கெயின் ஆகும், இல்லை தீவனம் வச்சா தான் வந்து வெயிட் கெயின் ஆகுதா, இது எல்லாமே நம்ம லேர்ன் பண்ணுறதுக்காக அவங்க இப்போ இருக்காங்க. இன் ஃபியூச்சர் இன்னொரு ஒரு 3-4 மாதத்தில் வந்து இன்னும் வந்து ஆடுகள் வாங்குறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். வாத்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதோடைய மெயின் பர்பஸ் வீடிங் பர்பஸ், களை எடுக்கிறது. அதாவது வந்து நம்ம சின்ன சின்ன புல்லுலேருந்து சின்ன சின்ன இதுலேருந்து வந்து எல்லாமே வந்து அது வேரோடு எடுத்துரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கினி கோழி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது வந்து பல்லுயிரியம்ன்றதுனால இங்கே கீரி இருக்குது, பாம்பு இருக்குது. ஸோ நாங்கள் எதையும் ஹட் பண்ணவும் விரும்பலை. அது அது சராசரியாக இருந்தால் தான் வந்து ஒரு ஃபார்ம் வந்து செழிச்சியாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கப்ப அவங்க வரப்போ கரெக்டாக அலர்ட் பண்ணுவாங்க. அதுக்காக கினி கோழி. இப்போ நீங்கள் உள்ளே வரும்போதும் வந்து கத்திருப்பாங்க.
அதே மாதிரி வான்கோழி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட அது ஒரு குட்டி வந்து பெட் மாதிரி தான். நம்ம வந்தோம்னா கரெக்டாக அதுக்கு தெரியும். அதாவது புது ஆள் வந்தாங்கன்னா மிரட்டுவாங்க. ஸோ அதேமாதிரி பெரிய பெரிய ஜீவங்கள் இப்போ கீரியெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு ப்ரொடெக்டிவாக வந்து அதை அடிக்கிறதுக்குரிய பாசிபிலிட்டி வந்து இருக்குது. சார், ப்ரொஃபஷ்னலி வந்து நான் வந்து பெட் பேரண்ட் ஃபஸ்ட்டு வந்து, அதுக்கடுத்து தான் ப்ரொஃபஷ்னலாக நம்ம பண்ணுறோம் ஒரு விஷயம் வந்து. அப்படி இருக்கப்ப நான் முத முதல்ல வந்து பெட் பேரண்ட்டாக இருந்த எடுத்துக்கிட்ட டாக் வந்து ராஜபாளையம் dogs. அது நம்ம தமிழ்நாடோடைய நேட்டிவ் டாக். ஸோ இதோட ஆரிஜின் பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது. அங்கே நிறைய ப்ரீடர்ஸ் இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் நேட்டிவ் போஸ்ட் வந்து கோவிட்க்கு அடுத்து நிறைய நேட்டிவ் லவர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நேட்டிவ் டாக்ஸ்ன்னு பார்க்குறப்ப வந்து இது கொஞ்சம் ஒயிட்டில் வந்து நமக்கு லெஜெண்டாக இருக்கிற டாக் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் அப்பியரன்ஸ் வைஸ். அதே மாதிரி வந்து one man dog and war dogs இது வந்து. ஸோ ட்ரெயின் பண்ணால் வந்து இப்போ சமீப காலத்தில் நேட்டிவ் டாக்ஸும் வந்து நம்ம இந்தியன் ஆர்மிஸில் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக K9 institution champions மூலயமா வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ட்ரெயின் பண்ணுறதுக்கு. ஸோ அதோட ஒரு பார்ட்டு தான் வந்து நம்ம இந்த கெனலை வந்து ஸ்டார்ட் பண்ண நோக்கம். நேட்டிவ் ப்ரீட்ஸை அழியாமல் பார்த்துக்கிறது. ராஜபாளையம் நாய்கள் பொறுத்த வரைக்கும் இது வந்து தமிழ்நாட்டோடைய நேட்டிவ் ப்ரீட். அதே மாதிரி நம்ம இந்தியன் ஸ்டாம்பில் வந்து 2005 வந்து போஸ்டரில் ரிலீஸ் பண்ண dogs. பேசிக்கலாக ராஜபாளையம் டாக் வந்து கேரக்டரிஸ்டிக்னு பார்த்தீங்கன்னா ஒன் மேன் dogs. நம்ம யாரை வந்து அது சைல்டுஹுட்லேருந்து பார்க்குதோ அவங்க சாப்பாடு வச்சா தான் சாப்பிடும், அவங்க கமெண்ட் சொன்னால் தான் கேட்கும். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. நம்மளோட கெனல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே போன்னு சொன்னால் நான் சொன்னால் கேட்பாங்களே தவிர வந்து மற்றவங்க உள்ளே போ அவங்கள மிரட்டினாலும் அவங்க மிரள மாட்டாங்க. ஸோ அது வந்து அதோட பேசிக் ஹேபிடேட். நான் ராஜபாளையம் ஏன் சூஸ் பண்ணேன்னா வந்து இது நம்ம தமிழ்நாட்டோட நேட்டிவ் ப்ரீடு அப்படின்றது ஒரு காரணம். அது பார்க்கறதுக்கு வந்து வெள்ளையாக இருக்கும். ஸோ பார்க்கவே வந்து ஒரு அட்ராக்ஷனான ஒயிட் லெஜண்ட் கலரில் இருக்கிறதுனால வந்து நான் சூஸ் பண்ணேன். நான் நிறைய ப்ரௌஸ் பண்ணி பார்த்தேன் இந்தியன் நேட்டிவ் ப்ரீட்ஸ்லேயே வந்து எது டாப்பில் இருந்துச்சுன்னா அப்போ வந்து ராஜபாளையம் ப்ரீட்ஸ் இருந்துச்சு. ஸோ நான் ராஜபாளையம் ப்ரீட் விசிட் ஏதோ போயிருந்தேன். அப்போ வந்து ராஜபாளையம் ஒரு ஃபேமஸ் ப்ரீடர் கிட்ட இருந்து தான் எடுத்தேன்.
இனிஷியல் பப்பி ஸ்டேஜ் 30 to 35 டேஸில் வந்து அவங்க வந்து மதர் ஃபீடும் எடுத்துப்பாங்க. அவங்க மதருக்கு வைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஃபீட்ஸும் வந்து எடுப்பாங்க. ஸோ நம்ம ஒரு 4 டைம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து அந்த டைமில் வந்து மதருக்கும் பப்பிக்கும் வைக்கிற மாதிரி இருக்கும். எதர் கர்ட் ரைஸ், நான் வெஜிடேரியனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம chicken கொடுக்குறோம், பீஃப் கொடுக்குறோம், வீக்லி ஒன்ஸ் போர்க் கொடுப்போம். ஸோ அது மாதிரி நம்ம டெய்லியுமே இவங்களுக்கு வந்து நம்ம chicken கொடுக்குறதுன்றது ப்ரோட்டீன் ரிச் ஃபுட். ஸோ இவங்களோட பாடி மாஸ் வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து அது ஒரு இன்டேக்காக இருக்கும். அது கூட வித் அடிஷ்னல் ரைஸையும் நம்ம வந்து கொடுப்போம்.
இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டாக் ஃபுட்ஸ் கொடுக்குறோம்.
அவங்களுடைய நியூட்ரிஷன் வேல்யூ இது பண்ணுற மாதிரி வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் வந்து சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே கொடுப்போம் dogs உக்கு வந்து. ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா அதோடைய மாஸ் வெயிட்டை வந்து நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அதுக்குரிய ப்ரோட்டீன், ஃபேட் இது எல்லாமே வந்து அதை போய் சேரும். இவங்களுக்கு நம்ம அடல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 2 வேளை தான் ஃபீட் பண்ணுவோம். காலையில் 7 to 9க்குள்ளே ஒரு ஃபீட் கொடுத்துருவோம். அது போக வந்து நைட்டு 7 to 9க்குள்ளே ஒரு ஃபீட் கொடுத்துருவோம். அது சஃபிஷியண்ட்டாக அவங்களுக்கு வேண்டியதை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்மக்கிட்ட பேரண்ட் ஸ்டாக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2 ஃபீமேல் ஒரு மேல் இருக்காங்க. அது போக மேல்ஸ் வந்து ஒரு 4 செமி அடல்ட்ஸ் இருக்காங்க. இன் ஃபியூச்சர் ஃபார்ம் எக்ஸ்டென்ஷனுக்காக வந்து வேறு ப்ரீட்ஸை வந்து ராஜபாளையம் வந்து கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக வந்து யார் யாரெல்லாம் போன் வெயிட் அதிகமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து நம்ம நிறுத்தி வச்சுருக்கோம். அது அவங்க ஐஸுமே வந்து ஒரு சில பேர் வந்து பிளாக்காக இருக்கும், புளிக்கண்ணாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறதுக்காக வந்து நிறுத்தி வச்சுருக்கோம் எங்கள் லைனேஜ்லேயே வந்து. இந்த லெட்டர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 19th மே போட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து நிறைய 2-3 பப்பீஸ் வந்து நம்மக்கிட்ட புக் ஆகிருக்கு. டோட்டல் நம்பர் ஆஃப் பப்பீஸ் இந்த டைம் கொடுத்தது வந்து 9 பப்பீஸ் கொடுத்துருக்காப்புல. எல்லாருமே 19th மே பிறந்தவங்க. ஆல்மோஸ்ட் 35 to 36 days ஆகுது இன்றைக்கி. ஸோ இதிலேருந்து வந்து இன்னொரு 1 வீக்கில் வந்து எல்லாருக்குமே வந்து பப்பீஸ் கொடுக்கலாம். 5 மேல்ஸ் 4 ஃபீமேல்ஸ் இருக்காங்க. குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபாதர் அண்ட் மதர் வந்து நம்மக்கிட்டே இப்போ இருக்காங்க. நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம கொடுக்கும் போது பப்பீஸ் கொடுக்கும் போதும் வந்து அவங்களுக்கு ஏர் செக்கிங், டெஃப்னஸ் இருக்கான்னு செக் பண்ணி கொடுப்போம். விசிபிலிட்டி செக் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு வேக்சினேஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஃபஸ்ட் வேக்சினேஷன், அடுத்த 2 வேக்சின் ஷெடியூல் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கு நம்ம கைடன்ஸ் எல்லாமே கொடுப்போம். நம்மக்கிட்ட இருக்க கோழிகள் பார்த்தீங்கன்னா சிறுவடை கோழிகள் 5 மாதம் கால ஏஜ் ஆகுது. நம்ம இப்போ சேவலெல்லாம் வந்து சேல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அது போக வந்து நம்மக்கிட்ட வந்து நிறைய பியூர் ப்ரீட்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த ஃபார்மை வந்து நம்ம ஆரம்பித்தோம். ஆனால் நாங்களுமே தேடி தேடி நிறைய ஊர்களில் தேடி ஆரம்பிக்கும் போது வந்து குஞ்சுகளில் ஒன்றும் தெரியறதில்ல பெருசாக. ஆனால் நம்ம பை எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே நடுவெட்டு வரும். ஆனால் பட் என்கிட்ட இருக்கிற நிறைய சிறுவடை சேவல்கள் இருக்கிறதுனால வந்து இந்த டைம் ஹேச்சிங் வரப்போ அந்த பியூரிட்டி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் டைம் நம்ம அதை இன்னும் கொஞ்சம் லைனேஜ் பண்ணுறப்ப வந்து ஆட்டோமேட்டிக்காக சிறுவடையாக வந்து பியூராக வந்து மக்களுக்கு போய் சேரும். சிறுவடை கோழிகள் ஏன் அப்படின்னா வந்து இது வந்து பை மெடிசன். இப்போ நிறைய பேருக்கு எலும்பு உடஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் சித்த டாக்டர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து நாட்டுக்கோழியை அடித்து வந்து சாப்பிடுங்க வாரத்தில் 2 நாள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோழியெல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்த கோழியெல்லாம் இந்த கோழிகள். ஸோ அதனால் நம்ம சிறுவடையை வந்து பெருக்கி கொடுக்கணும் அப்படின்றது. நம்ம சிறுவடையை நான் தேர்ந்தெடுத்துக்கிறப்ப வந்து நான் நிறைய ஃபார்ம்ஸு நிறைய இடத்த வந்து தேர்ந்தெடுத்தோம். யூடியூப்பில் நிறைய ரெஃபரன்ஸ் பார்த்தேன். ஆனால் நம்ம போய் தேடி ஒரு கிராமத்துலேயே போய் இதே மாதிரி ஒரு குக்கிராமத்தில் போய் வாங்குறப்பையும் அங்கேயும் வந்து இந்த மாதிரி கிராஸ் பிரீட்ஸ் வருது அப்படின்றத வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. ஸோ நம்மக்கிட்ட இருந்து வெளியில் போகிறது வந்து இன்னொருத்தர் வந்து என்னை மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து உணர்ந்து நம்ம வந்து பியூர் சிறுவடையை வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றது தான் இந்த ஃபார்மோட அடுத்த கட்ட நோக்கம்.
என்னோட பல்லுயிர் ஃபார்ம்ஸோடைய 6 மாத கால ஜர்னியை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.